ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வாத்துக்களை வச்சு வாத்துக்கறி கிரேவி இட்லியும் செய்ய போகிறோம். பாரம்பரிய முறையில் மசாலாக்களை வறுத்து இடித்து கிரேவியோட இட்லியும் சேர்த்து சாப்பிட போகிறோம். உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க நம்ம வாத்துக்கறி கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல வாத்தை அறுத்து சுடுதண்ணில் முக்கி முடியை ரிமூவ் பண்ணிக்கலாம். தண்ணி லைட்டு சூடாக இருந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சமாக முடி இருக்கும், நெருப்பில் வாட்டிக்கலாம். வாத்தை வெட்டி மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாங்கள் ரெண்டு வாத்து எடுத்திருக்கோம். இது சரியா ஒன்னுலேருந்து ஒன்றரை கிலோ இருக்கும். நாங்கள் இன்னைக்கு ஒரு கிலோ வாத்துக்கறி மசாலா அளவு தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாத்து மசாலாவுக்கு கடாயை வச்சுக்கலாம். பட்டை நாலு, கிராம்பு ஏலக்காய் மூணு மூணு துண்டு இதுங்களை போட்டுக்கலாம். மல்லி, சோம்பு, மிளகு பத்து பத்து கிராம், சீரகம் அஞ்சு கிராம், அஞ்சு வரமிளகா இதுங்களை போட்டு வறுத்து இடிச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். ஒரு கிலோ வாத்துக்கறி, இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஐம்பது கிராம், அஞ்சு கிராம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். தேவையான தண்ணி உப்பு சேர்த்து வாத்துக்கறி நல்லா வேக வச்சுக்கலாம்.
இது வேக கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆகும். வீட்டில் செய்யும் போது குக்கரில் நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. வாத்துங்கள்லயே நிறைய வாத்து இனங்கள் இருக்கு. நாட்டு வாத்து, மணிலா, கூசு அப்படின்னு. நாங்கள் இன்னைக்கு சமைக்க எடுத்துக்கிறது கறிக்காகவே வளர்த்து விற்கக்கூடிய வாத்துங்க தான். உதாரணமாக பிராய்லர் கோழி மாதிரி. நீங்கள் வாத்து சமைக்கும் போது நல்லா நாட்டு வாத்தா வாங்கி சமைச்சுக்கோங்க. கறி கம்மியாக தான் இருக்கும், ஆனால் சத்து நிறையவே இருக்கு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வாங்க அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். வாத்துக்கறி வந்துருச்சு. இப்போ தண்ணியோட இறக்கி வச்சிடலாம். கறியிலேயே சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடிய இந்த வாத்துக்கறி தான். இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க அதிகமாகவே சாப்பிடலாம். அதே போல் இது முடி உதிர்வையும் தவிர்க்கும், ஆண்மைக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் நாட்டு வாத்து கிடைச்சா கண்டிப்பாக அதை சமைச்சு சாப்பிட்டு பயன்பெறுங்க. இப்போ அடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சுக்கலாம். அலையாத்தி மரச்சுக்கலாட்டினா சுத்தமான நல்லெண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ சோம்பு அஞ்சு கிராம், கையோட கருவேப்பிலை சிறிதளவு. இப்போ சின்ன வெங்காயம் கால் கிலோ. ஓரளவு வதங்கட்டும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். வாசம் போக வதக்கிக்கங்க. இப்போ தக்காளி இரநூறு கிராம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும். இப்போ வறுத்து இடிச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கையோட வாத்து வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கங்க. மசாலா நல்லா சூடாகட்டும். மசாலா நல்லா சூடாயிருச்சு. வேக வச்ச வாத்துக்கறியை தண்ணியோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கங்க.
இந்த வாத்துக்கறி கிரேவில இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அப்படியே மல்லித்தலையை தூவி சும்மா சுட சுட இட்லி கூட இந்த கிரேவியை ஊற்றி சாப்பிட்டா அடடா சுவையான வாத்துக்கறி கிரேவி ரெடி. வாத்து கிரேவி ரெடி. கடைசியா மல்லித்தலையை தூவி இறக்கிடலாம். இட்லியும் வாத்துக்கறி கிரேவி ரெடி ஆயிருச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். வாத்துக்கறி கிரேவிக்கு இட்லிக்கும் அட்டகாசமா இருக்கு. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு இடத்தோட சந்திப்போம். பாய்.